ஹாய் ப்ரோஜினிஸ். ஓகே, இப்போ இந்த ஒன்பது வகையான ஆற்றலை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து நான்காவது ஆற்றல். ஏன்னா இதெல்லாம் எதுக்காக நான் வந்துட்டு இவ்வளோ அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கேன், இது வந்து ப்ரோஜினிஸ்க்கும் நம்ம வந்துட்டு ரீகால் பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் எதுக்காக இவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம், பொதுமக்களுக்கும் வந்துட்டு அவங்க வாழ்க்கை அவங்களுடைய டெய்லி வாழ்க்கை முறையில் அவங்க எதெல்லாம் வந்து கவனிக்க தவறுறாங்க, இந்த அவேர்னஸ் இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ச்சியாக எங்களுடைய அனுபவங்கள்லேருந்து கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான்காவது ஆற்றல். அதுக்கு முன்னாடி இந்த மூணாவது ஆற்றல் வந்துட்டு நம்ம பார்த்தோம். உணவு முறைகளில் எப்படி வந்துட்டு ஒரு உடலை இயக்க முடியும், நம்மளுடைய உயிர் அணுவை இயக்க முடியும், நம்மளுடைய சுய நினைவை இயக்க முடியும். இதெல்லாம் வந்துட்டு சும்மா ஏதோ வந்துட்டு இவங்க Progeny lifestyle வந்துட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக இதை வந்துட்டு மூணா பிரித்து காட்டுறாங்க போல இருக்கு அப்படின்னு வந்துட்டு ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு போயிடலாம். அப்படி கிடையவே கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எங்களுடைய ப்ரோஜினிஸ்க்கு நாங்கள் வழி நடத்திட்டு வர்றோம். ஏன்னா நம்ம இல்லாமல் வந்துட்டு ஏதோ புக் எழுதிட்டு போனால் நாளைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களாம் வாழ்ந்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் வந்துட்டு கேள்விக்குறி. அப்போது நாம் வந்துட்டு நம்மளுடைய அனுபவத்தை பெருக்கிட்டு இருக்கும்போதே அட் the same time அதுலேருந்து ரிசல்ட் எடுக்கும்போது அதை வந்து நம்ம இன்னொருத்தரும் வந்து வாழ்ந்தா எப்படி இருக்கும், இதுதான் வந்துட்டு இந்த Progeny குழுமம். அட் the same time அப்போ வந்துட்டு நாம் வாழ்ந்துட்டு இருக்கும்போதே நம்மளுடைய சந்ததிகளுக்கு கடத்தக்கூடிய வாழ்க்கை முறை தான் இது எல்லாமே. ஓகே, அதில் வந்துட்டு பொதுமக்கள் என்னெல்லாம் கவனிக்காம விடுறாங்க, அப்புறம் ஏன் சிரமப்பட்டு நிற்கிறாங்க? ஏன்னா இன்னைக்கு நாம வாழக்கூடிய உலகம் என்பது நூதன உலகத்துல நாம எப்படி வந்துட்டு சூதானமா வாழணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறைக்கு நாம தள்ளப்பட்டிருக்கோம். அப்போ நாம வந்துட்டு நம்மளை செக்யூர்டா பணம்ங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் இல்லாம டோட்டல் சேஃப்டி, பாதுகாப்பு வளையத்தை உண்டு பண்ணிக்கிட்டு நாமளும் போய் இன்னொருத்தரை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடாம, நம்மளையும் யாரும் வந்துட்டு எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணிடாம எவ்வளோ ஒரு தெளிவான வாழ்க்கை முறையை நம்ம பாட்டுக்கு சொசைட்டில தனியா நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருந்தோம்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம வாழ முடியும். நம்ம சம்பாதிக்கிறது நமக்கே, அது வேற யாருக்கும் போகாது. அதுதான் இந்த வாழ்க்கை முறை. அதே போல யார் சம்பாதிக்கிறதையும் நாம வந்து எடுத்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த தெளிவு நிலை தான் புரோஜினிஸ்க்கு உண்டு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஒழுங்கு சமுதாயம். அந்த வகையில வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்த மூன்று மூன்றாவது ஆற்றல்ல வந்துட்டு நான் ஒரு விஷயம் பேச ஆரம்பிச்சேன். உடலை இயக்கக்கூடிய உணவுகள் இருக்கு, உயிரை இணை இயக்கக்கூடிய உணவுகள் இருக்கு, அறிவை இயக்கக்கூடியது அதுதான், சுய நினைவை இயக்கக்கூடிய உணவுகள். இதுல எந்த அளவுக்கு வந்துட்டு கார்போஹைட்ரேட் மனிதர்கள் எடுத்துக்கணும், இது உடலை இயக்கக்கூடியது. எந்த அளவுக்கு வந்துட்டு புரோட்டீன், ஒரு ரிச் புரோட்டீன், ஏன்னா இது வந்து ஒரு புரதச்சத்துங்கிறது உடலோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கிடையவே கிடையாது. அப்போ புரதச்சத்து என்பது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே போல கிழங்கு வகைகள், அதுல வந்து ஒரு சில கிழங்குகள்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு சுய நினைவை இயக்கக்கூடியது. ஸோ இது மாதிரி வந்துட்டு நாம் வந்துட்டு மும்மாரி அப்படிங்கிற அந்த விவசாயத்துக்கு மட்டும் அதிகமான வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி புரோஜினிகள் வாழ்றதுக்கு இங்கே வந்துட்டு இதை தான் வந்து சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் பண்ணியிருக்கோம்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய புரோஜினிஸ் உடலை இயக்கக்கூடிய உணவுகளை, உயிரை இயக்கக்கூடிய உணவுகளை, சுய நினைவை இயக்கக்கூடிய உணவுகளை அவங்க சாப்பிட்றதுனால அவங்க வந்துட்டு ஒரு முழு மனிதர்களாக வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ்றதுக்கான வழிவகைகள், சூட்சமங்கள் இங்கே வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ஓகே, அதை நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நான்காவது ஆற்றல். இது என்ன அப்படின்னா, இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்டேருந்து வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை நாம் வந்துட்டு அமைச்சிக்க முடியும். நம்மள்டேருந்தும் மற்றவங்க வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை உணர முடியும். அது என்ன அப்படின்னா அன்பு, பாசம், கருணை. இதை வந்துட்டு நம்ம பயங்கரமா வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருக்கோம். மாத்தி மாத்தி வந்துட்டு நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். எங்க அன்பை பயன்படுத்தணும், எங்க பாசத்தை பயன்படுத்தணும், எங்க கருணை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயமே தெரியாம போட்டு குழப்பி அடிச்சு இன்னைக்கு வந்து சென்டிமெண்ட், எமோஷன் ரொம்ப இன்னோசன்ஸா எல்லாம் மாறி இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு அன்பு நாம எங்க பயன்படுத்தணும், பாசம் இதை எங்க பயன்படுத்தணும், கருணை இதை எங்க பயன்படுத்தணும், இதை நாம பிரிச்சா மட்டும்தான் கண்டிப்பா நம்மளுடைய வீடும் டிஸ்டர்ப் ஆகாது, சொசைட்டியும் டிஸ்டர்ப் ஆகாது. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு நிறைய வீடுகள் மிகப்பெரிய டிஸ்டர்பன்ஸை வெளி மக்கள்னால வந்துட்டு வீடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸை வந்துட்டு சந்திக்குது. அன்பு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு அப்பா அம்மா அல்லது கணவன் மனைவி இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் அன்பு. எல்லா விஷயங்களையும் வந்துட்டு தன்னை போல எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு செயல்படுத்த முடியும், சொல்ல முடியும் அப்படின்னா இவங்கள்ட்ட மட்டும்தான் எல்லா விஷயங்களையும் வந்துட்டு பேசிக்கணும். அதுல வந்துட்டு நம்மளை பத்தி மட்டும்தான் பகிர்ந்துக்கணுமே தவிர அதுல வந்துட்டு இன்னொரு நபர்களை பத்தி வந்துட்டு நாம அங்க வெளிப்படுத்த முடியாது. அதுதான் அன்பு. நாம வந்துட்டு ஒரு கணவர்கிட்ட போய் நம்ம பேசலாம், பக்கத்தக்கத்து வீட்டுல உள்ளவங்களை பத்தி பேசலாம், இல்லை இன்னொருத்தரை பத்தி பேசலாம் அப்படின்னா அன்புல அதுக்கு இடம் இல்லை. அன்பு அப்படிங்கிறது நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அதுல நாம என்ன செஞ்சோம், நாம என்ன ஃபீல் பண்றோம், என்ன மாதிரியான விஷயங்கள் உணர்றோம், இதை பத்தி பேசுறதுக்கு மட்டும்தான் இங்க வந்துட்டு பெருமை தேடாம எங்க அப்பா வீடு, எங்க அம்மா வீடு, அங்க வந்துட்டு அண்ணன்க இப்படி, அதே போல வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட சகோதரர்கள், நண்பர்கள், இதெல்லாம் தூரம் வச்சுட்டு நம்மளை பத்தி மட்டும் பியூரா பேசக்கூடிய மே- இடம் எது அப்படின்னா அன்பு. அடுத்து பாசம். இது வந்து கணவனுக்கும் சொல்லலாம், மனைவிக்கும் சொல்லலாம். குழந்தைகள் அப்பா அம்மா கிட்ட பேசுறதும் சரி, இவ்வளவுதான். அதே போல குழந்தை, அது எந்த இடத்துல வந்துட்டு எது வருது அப்படின்னா பாசம்.
ஏன்னா இங்க என்ன மிஸ்டேக் நடக்குதுன்னு நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா ஒரு கணவன் மனைவி ஷேர் பண்ணிக்கிற விஷயத்தெல்லாம் நாம் என்ன பண்றோம்னா நெய்பர்ஸ் பக்கத்தக்கத்துல போய் வந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். அப்புறம் எல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டு அவங்க வந்துட்டு தப்பு தப்பா வந்துட்டு வெளிப்படுத்தும் போது இவரை நம்பி சொன்னனே, இவங்களை நம்பி சொன்னனே, எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாங்களே அப்படின்னு வந்துட்டு நாளைக்கு ஃபீல் பண்றது. இதுக்கு காரணம் என்னன்னா இதெல்லாம் வந்துட்டு மாத்தி மாத்தி வந்துட்டு நம்ம பயன்படுத்துறது தான் மிஸ்டேக்னு நான் சொல்றேன். பாசம் அப்படிங்கிறது வந்து குழந்தைக்கு நாம வந்துட்டு அறிவை கொடுக்கக்கூடியது. நாம ஒரு அறிவுரை சொல்லணும்னா நாம வேற எங்கேயுமே சொல்லக்கூடாது குழந்தைய தவிர. அப்ப அந்த அறிவுரைன்னு ஒரு விஷயத்த நாம சொல்றோம் அப்படின்னா, இப்படி பண்ணுப்பா, இப்படி போகாதப்பா, இதெல்லாம் என் எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரி நான் உணர்ந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறைய யாருக்கு நம்ம சொல்லலாம் அப்படின்னா அடுத்து கடத்தக்கூடியது நம்மளுடைய சந்ததிகள், குழந்தைக்கு. அப்போ அன்பு அப்படிங்கிறத வேற எங்கேயும் மாத்தி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை நெய்பர்ஸ் கிட்டேயோ உறவுக்காரங்கள்ட்டையோ காட்டக்கூடாது. அன்புங்கிறது நம்மளை பத்தி மட்டும் நாம வெளிப்படுத்தக்கூடிய விஷயம், நம்மளுடைய பேர். குழந்தை அதுக்கு அறிவுரை, நம்ம என்னெல்லாம் வந்துட்டு வாழ்க்கை முறையில நல்லது கெட்டது சந்திச்சுட்டு வரோம், இதெல்லாம் வந்துட்டு நம்ம செயல்படுத்துறதும் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அது குழந்தைக்கு மட்டும்தான். அது இன்னொரு வீட்டு குழந்தைய கூட கூப்பிட்டு சொல்லக்கூடாது. அதே போல கருணை என்பது என்ன அப்படின்னா இந்த உறவு முறை இல்லாத அனைத்துமே, அது வந்து உறவினர்களா இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரங்களா இருக்க சாரி நண்பர்களா இருக்கட்டும், நெய்பர்ஸா இருக்கட்டும், சகோதரர்களா இருக்கட்டும், இது எல்லாமே எதுல வரும் அப்படின்னா கருணை அடிப்படையில. அந்த இடத்துல வீட்டை பத்தி எந்த ஒரு விஷயமுமே பேசக்கூடாது. அதே போல அவங்களுக்கு அறிவுரை எந்த ஒரு விஷயமும் சொல்லக்கூடாது. அப்ப அங்க என்ன நாம வந்துட்டு சுச்சுவேஷன் சந்திக்கிறோமோ அதை பத்தி பேசலாம். அதே போல அவங்களுடைய பர்சனல் நாம வாங்கவும் கூடாது. இதெல்லாம் செய்து பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய பர்சனல்குள்ள அவங்க வரமாட்டாங்க. நிறைய ஃபேமிலி சேஃப் ஆகும். ஏன்னா இன்னைக்கு நண்பர்கள் கூட்டத்தினால, சகோதரர்கள் கூட்டத்தினால, திருமணமானவங்க அவங்க வீட்டுல பேசிட்டு இருக்கிறதுனால, அவங்க கன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால, இந்த அன்பு, பாசம், கருணை இதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால நிறைய மிஸ்டேக் சொசைட்டில நடந்துட்டு இருக்கு. இதனால நிறைய ஏமாற்றப்படுறீங்க. உண்மையா பழகுற மாதிரி நிறைய விஷயங்களை கேதர் பண்றாங்க. உங்களை தாண்டி ஒரு விஷயத்த வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அது வந்துட்டு பணமா இருக்கட்டும், உங்க வீட்டு பொருள் எதுவான இருக்கட்டும், உங்களுடைய உறவா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு கொடுக்குறீங்க, நஷ்டப்படுறீங்க.
ஸோ ப்ரோஜினிஸ், இங்கே இருக்கக்கூடிய ப்ரோஜினிஸ்க்கு வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு எவ்ரி திங் அவங்க என்ன மாதிரியான வாழ்க்கை முறை, இதுதான் பத்து கமாண்ட்ஸ்மெண்ட்ஸில் நம்ம வச்சுருக்கோம். பத்து கட்டளைகள், அவங்க எப்படி வந்துட்டு அதை ஒபே பண்ணணும். எவ்ரி மந்த் குறை தீர்ப்பு கூட்டத்துலலாம் நீங்கள் கலந்துக்கிறீங்க. ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் எப்படி வந்துட்டு உங்களுடைய ரெப்ரசன்டேஷன் நீங்கள் பதிவு பண்ணுறீங்க, அதுக்கு வந்துட்டு எப்படி ரிசல்ட் எடுக்கிறீங்க, இதெல்லாம் வந்துட்டு இங்கே நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. பட் அந்த வாழ்க்கை முறையை பொதுமக்கள் கவனிக்கணும். அப்போ நம்ம என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அன்பு, அறிவு, சாரி அன்பு, பாசம், கருணை, இந்த விஷயத்தை நம்ம வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ வெளி மக்களோட நம்ம தொடர்பு கொள்ளும்போது பர்சனல் லைஃப், அறிவுரை எதையுமே நாம் கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது. அப்போது என்ன பாண்டில் வெளியில் பேசுகிறோமோ அந்த டாபிக் தவிர அதில் அவங்களோட பர்சனல் வந்தாலும் ப்ளீஸ் உங்களோட பர்சனல் எனக்கு வேணாம், ப்ளீஸ் நம்ம பேச வேண்டாமே. இதுதான் கருணை. கருணை என்பது ஓர் அறிவு ஜீவராசியிலேருந்து ஆறு அறிவு ஜீவராசி வரைக்கும் ஒரே மாதிரி காட்டக்கூடியது கருணை. இப்போ நீங்கள் போய் காக்காவுக்கு சோறு வைக்கிறீங்க, மரத்துக்கு தண்ணி ஊத்துறீங்க. அப்போ நம்மளோட சம்மந்தம் இல்லாத ஒரு நபர்கள், அதாவது இந்த பாண்ட், நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் பாண்ட், அன்பு பாசம்ங்கிறது கணவன் மனைவி குழந்தை, அப்பா அம்மா குழந்தை, இதை தாண்டி இருக்கக்கூடிய அனைத்துமே கருணை தான். அப்போ அவங்கள எந்த சுச்சுவேஷன்ல சந்திக்கிறோமோ அந்த சுச்சுவேஷனோட நம்ம நின்னோம் அப்படின்னா நாம ரொம்ப சேஃப், எல்லாத்துலேருந்தும் பாதுகாப்பு. அப்போ நம்ம லைஃப்பை மட்டும் நம்ம வாழலாம், நம்ம வீடு டிஸ்டர்ப் ஆகாது, நம்மளால இன்னொருத்தர் வீடு டிஸ்டர்ப் ஆகாது. ஸோ இதை வந்துட்டு கவனிக்கணும், அனைத்து ஃபேமிலியும் இது கவனிக்கணும். ப்ரோஜினிஸ்க்கு இது வந்துட்டு பத்து கமாண்ட்ஸ்மெண்ட்ஸாக இருக்குது, பத்து கட்டளைகள், அதை அவங்க மீறவே முடியாது. அது ப்ரோஜினிஸ் உங்களுக்கே தெரியும். பட் பொதுமக்கள் நம்ம என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கோம்? இது இந்த டாபிக் இன்னும் முடியல, நாளைக்கு வந்துட்டு இதுலேயே தைரியம், பணிவு, தெளிவு, இதை பற்றி நம்ம பேச வேண்டியது இருக்கு. பேசலாம், நாளைக்கு பார்க்கலாம்.